ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்து காய்கறி அறுவடை தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து கத்தரி செடி அறுவடை பண்ண போகிறோம். இது வந்து பேபி கத்தரி, ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஆனால் நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். சின்னதுலேயே கெரியாக முத்திரும். ஆனால் நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் கத்தரிக்காய் சாம்பார் எல்லாத்துக்குமே போடுறதுக்கு. நல்ல கருநாவல் கலரில் இருக்கும். பார்க்க நல்லா க்யூட்டாக இருக்கும். நிறைய வந்து பூக்கள் பிடிச்சிருக்குது. இப்போ தான் இந்த செடி காய்க்கவே ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் முதலாவது கத்தரி அறுவடை இந்த செடியிலேருந்து. நாவப்பழ கலரில் வந்து இருக்கிறது. இதை பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் வந்து சுரக்காய் செடி வச்சுருக்கிறேன். இதுலேயும் வந்து காய் அறுவடை செய்ய போகிறோம். இந்த சுரக்காய் சிட்டு சுரக்கான்னு சொல்கிற சுர சுரக்காய் வகை. ஒரு காய் வந்து போதும் நாலஞ்சு பேர் இருக்கிற வீட்டுக்கு. நிறைய பெரிய காய்கள்னால் நிறைய வேஸ்ட் ஆகும். இது அப்படி நிறைய வீணாகாது. ஒரு காயே போதும் ஒரு குடும்பத்துக்கு. அளவோடு நம்ம சமைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கொடியில் வந்து ரெண்டு காய் வந்து இருக்குது. நான் அறுவடை செய்கிறேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே இதுலேயும் வந்து கத்திரி செடி தான். இந்த கத்திரி வந்து நல்ல பெரிய பெரிய கத்திரிக்காயாக வரும். ஒரு காயை வந்து இருநூறு கிராமுக்கிட்டே இருக்கும். அப்படி நல்ல பெரிய காய் காய்க்கும். இப்போ தான் வந்து இது பூத்திருக்கு. இதுவும் வந்து நல்ல நாவல் கலரில் இருக்கிற கத்திரி தான். இதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது இதுவும் கத்திரி செடி தான். ஒரே ஜாடியில் வந்து மூன்று கத்திரி செடி வச்சுருக்கிறேன். ஆனால் அதில் நல்ல கொம்போஸ்ட்டுக்கு மேலே தான் அந்த செடியை நான் வச்சுருக்கிறதுனால நல்லா நிறையவே வந்து செழித்து வளர்ந்துருக்கு. இன்னும் இது பூக்க ஆரம்பிக்கையில் இனி தான் பூக்கும். ஒரு இலையே பூசணி இலை அளவுக்கு அந்தளவு பெருசாக இருக்குது. இதில் வந்து பூசணி செடி இருக்குது, பூசணி கொடி. இப்போ பூசணிக்காய் தான் அறுவடை செய்ய போகிறோம். நல்ல அழகான ஆரஞ்சு கலரில் இருக்கும் இந்த பூசணிக்காய்.
அதில் ஒன்று இருக்குது. இங்கால வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னும் ரெண்டு வந்து பூசணிக்காய்கள் இருக்குது. நிறைய வந்து எங்கள் வீட்டில் குளவிகள் வந்ததுனால தேனீக்கள் வரவு குறைஞ்சி போச்சுது. ஆனால் குளவி இருக்கிறதுனால பழ மரங்களில் வந்து புழுக்களுடைய தொல்லையெல்லாம் இல்லை. ஒரு பழ மரத்துலேயுமே பழங்களில் புழுக்களே இருக்காது. ஆனால் மா காய்கறி செடிகளுக்கு மகரந்த சேர்க்கைக்கு வந்து தேனீக்கள் அதிகமாக தேவை. நிறைய வந்து பூசணி பூக்கள் நிறைய காய் பூத்தது. ஆனால் மகரந்த சேர்க்கை நடக்காதெல்லாம் நிறைய வந்து காய்கள் வேஸ்ட்டாக போயிட்டு மூண்டே மூண்டு பூசணிக்காய் தான் மிஞ்சி இருக்குது. இது நல்லா முத்திட்டுது. இதை வந்து முதலாவது அறுவடை செஞ்சு எடுத்துட்டேன். மழை தண்ணியில் இதற்கு கழுவி எடுத்துக்கொள்கிறேன். கீழே வந்து கொஞ்சம் மண்ணெல்லாம் சேர்ந்துருக்குது. காய்கள் வந்து உடனே அறுவடை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா கொடிகள் காஞ்சி போக மட்டுமே அதுலேயே நம்ம விட்டுட்டு கடைசியாக வந்து கொடிகள் எல்லாம் காஞ்சி போனதுக்கப்புறமே நம்ம அறுவடை செய்து எடுத்துக்கலாம். நீண்ட காலம் வந்து நம்ம அறுவடை செய்து வச்சு பயன்படுத்தக்கூடிய காய் தான் பூசணிக்காய். ஆறு ஏழு மாதத்துக்கு மேலவே வந்து இதை வச்சு நம்ம பயன்படுத்தலாம். அப்படியே இருக்கும். அப்படியே இங்கால வந்து பாருங்கள், இதில் வந்து அவரைக்காய் செடி போட்டிருக்கிறேன். இது வந்து தட்டை அவரை, நீளமாக காய்க்கும், நல்லா தட்டையாக இருக்கும், நல்ல சுவையாகவுமே இருக்கும் இந்த காய்கள். சாம்பார், பொரியல், கூட்டு எல்லாத்துக்குமே இந்த காயை நம்ம சமைக்கலாம். ரொம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா அகலமாக நீளமாக இருக்கும் இந்த காய்கள். கொடியோட கொடியாக வந்து இந்த காய்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் தேடித்தான் நம்ம கண்டுபிடிக்கணும். நிறைய காய்கள் வந்து கொடியில் நல்லா இலையோட இலையாக பச்சையாக இலைகள் இருக்கிறதுனால இந்த காய்களுமே அப்படி இலையோட இலையாக இருக்கும். ஒரே மாதிரி இருக்கிறதுனால தேடி தேடி கண்டுபிடிச்சி தான் நம்ம அறுவடை பண்ணணும். முத்தி போயிரும் விட்டுட்டிங்கன்னா. ஆனால் முத்தினாலுமே விதையை மட்டும் நம்ம விதையை தனியாக எடுத்து அதோட சேர்த்து சமைக்கலாம். நல்ல சுவையாக இருக்கும் விதையும் சேர்த்து சமைக்கும்போது. ஒரு பத்து பதினஞ்சு காய் இருந்தாலே போதும், அரை கிலோ அறுநூறு கிராமுக்கு மேலேயே வரும். இதில் ஒரு சுரக்காய் செடியுமே இருக்குது, இப்போ தான் பூக்குது. அதோடய அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் இந்த அவரை செடியும். இந்த அவரை செடி கொஞ்சமாக இருந்தாலே போதும், நல்லா நிறையவே வந்து க கிடைக்கும் சமையலுக்கு. இது நீளமாக அகலமாக இருக்கிறதுனால மற்ற பீன்ஸ் வகையை காட்டிலும் இது ரொம்பவே நல்லது தான். ஏன்னா அறுவடைக்கு ஒரு அஞ்சு பத்து கிடைச்சாலே நீங்கள் சாம்பார் அதுகளுக்கெல்லாம் போட நிறையவே கிடைக்கும். எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள் ஒரு காய்.
அதே மாதிரி நல்லா நிறையவே இது காய்க்கும். கொத்து கொத்தாக வந்து இதுவும் நல்லாவே காய்க்கும். வீட்டு தோட்டத்தில் வந்து நம்மளாக வச்சு எடுக்கிற காய்கறிகள் நம்ம எந்த ரசாயனமும் சேர்க்காமையே வளர்க்குறதுனால நல்லா சீக்கிரமாகவே வந்து அவிஞ்சிரும். நம்ம க நிறைய ரொம்ப நேரம் வந்து காய்கறிகள் அவிகிறதுக்கு தேவைப்படாது. அதே போல் உங்களுக்கு அந்தந்த காய்க்கு என்னென்ன வாசனை இருக்கோ அந்தந்த வாசனையை நீங்கள் அந்த செடிக்கு கிட்ட அந்த காயை உடைச்சி பார்க்கும்போதே அந்த வாசனையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் கடைகளில் வாங்குகிற கெமிக்கல்கள் பாவிச்ச, அதாவது ரசாயன உரங்கள் பாவிச்ச ச காய்கறிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியெல்லாம் இருக்காது. சின்ன இடம் இருந்தாலுமே நம்ம வீட்டு தோட்டம் பண்ணலாம். ஒரு பத்து சாடியில் கூடி நம்ம வச்சுக்கொள்ளலாம். நாங்கள் வந்து உரமாகவும் எந்த ரசாயனமும் தெளிக்கிறது இல்லை. இப்போ கடையில் வர்றது அதிகமாக பார்த்திங்கன்னா விளைய பண்ணும்போது ரசாயன உரம் போடுவாங்க, அறுவடைக்கு போடுவாங்க, காய்கறிகள் நிறைய நாள் நீண்ட நாள் இருக்கணுன்றதுக்காக ஒரு க ரசாயன உரம் போடுவாங்க, ரசாயன மருந்துகள் தெளிக்கிற தெளிப்பாங்க. அப்படியெல்லாம் செய்யும் பொழுது அந்த காயோட தன்மைகளே எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஆனால் வீட்டில் நம்ம எல்லாமே இயற்கை முறையில் செய்கிறதுனால நமக்கு அதில் எல்லாம் முழு சத்துக்களும் கிடைக்கும், அதோட வாசனையும் நமக்கு தெரியும், சுவையும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஈ சீக்கிரமாகவும் நல்லாவே நல்லாவே அவிஞ்சும் வரும், டைம் இழுக்காது. அப்படியே இதில் ஒரு பாவக்கொடி இருக்குது. இது வந்து காற்றுக்கு கொஞ்சம் சரிஞ்சு போயிடுச்சு. இப்போ தான் காயெல்லாம் காய்க்கவே ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் முதலாவது காய் அறுவடை. பாவக்காயெல்லாம் நீங்கள் அந்த கொடிக்கு கிட்ட நிற்கும் போதே பூ பூக்கும் போதே நல்ல வாசனையாக இருக்கும். அதே மாதிரி தான் தக்காளி செடியும், இந்த தக்காளி செடிக்கிட்ட நீங்கள் நிற்கும் போதே நல்ல வாசனை வீசும். அதே மாதிரி தக்காளி நீங்கள் கடையில் வாங்குறதுக்கு நீங்கள் வீட்டில் விளைய பண்ணுற தக்காளியும் எடுத்து நீங்கள் நுகர்ந்து பார்த்தாலே தெரியும், அதுக்கு ஒரு வாசனையும் வராது, இந்த நல்ல வாசனையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து ஆப்பிள். எவ்வளோ அழகாக நல்ல கலரே பார்க்க ஆசையாக இருக்குல்ல, அந்த அளவுக்கு நல்ல பிங்க் கலரில் இருக்குது. இது முழுக்களுமே வந்து ஆப்பிள் மரங்கள் தான் வச்சுருக்குறோம். நாலு வகையான ஆப்பிள் மரம் வச்சுருக்குறோம். ஒரே மரத்தில் அஞ்சு ம அஞ்சு வகையான ஆப்பிள் செடிகளை வந்து ஒட்டுக்கட்டியும் வச்சுருக்குறோம். இதில் இருக்கிற ரெண்டு மரமே க்ரீன் ஆப்பிள் தான். எவ்வளோ வந்து காய்கள் பிடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். இந்த க்ரீன் ஆப்பிள் வந்து அதிகமாக நாங்கள் பழச்சாறு தான் எடுத்து ப அதை பயன் பயன்படுத்துகிறோம். பழச்சாறாக தான் குடிக்கிறோம்.
நிறையவே வந்து இதில் வந்து பழங்கள் கிடைக்கும். டிசம்பர் மட்டுமே நம்ம ஸ்னோ கொட்டாமல் இருந்தால் மரத்துலேயே வந்து ஆப்பிளை வந்து அப்படியே விடலாம். தேவைக்கு அப்பப்போ எடுத்துக்கலாம், கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். மற்ற பழங்களை போல் சீக்கிரமாக வந்து ஆப்பிள் வந்து ப கெட்டு போகாது. ரொம்ப நாளைக்கு வந்து மரத்திலே நம்ம விட்டு ப எடுத்து பயன்படுத்தலாம். மாதம் நல்லா சினோ கொட்டி அதிகமாக அந்த மரத்திலே கிடக்காம இருக்கு மட்டுமே நல்லாவே இருக்கும் அந்த ப க பழங்கள். சீக்கிரமாக நம்ம அறுவடை செய்ய தேவையில்லை. தேவைக்கு நம்ம அப்பப்போ எடுத்துட்டு மீதியை மரத்திலே விட்டுடலாம், அப்படியே இருக்கும். இன்றைக்கி இதை தான் நான் அறுவடை செய்ய போகிறேன். நல்ல சுவையாகவுமே இருக்கும் இந்த பிங்க் கலரில் இருக்கிற இந்த ஆப்பிள். இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தில் அறுவடை செய்த காய்கறிகள் எவ்வளோன்னு பாருங்கள். சின்ன இடம் இருந்தாலுமே நம்ம வீட்டு தோட்டம் பண்ணலாம். இயற்கை முறையில் நம்ம காய்கறிகள் பழங்களை வந்து நம்மளே வந்து விளைய வச்சு நம்முடைய தேவைக்கு அளவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து அறுவடை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இனி எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற கீரைகளை அறுவடை பண்ணுறதான் பார்க்க போகிறோம். வாங்க கீரை அறுவடை பண்ணுறதை பார்க்கலாம். இந்த கீரைகள் பசுமை குடியில் தான் வளர்க்குறோம். மணத்தக்காளி கீரையும் பொன்னாங்கண்ணி கீரையும் இது ரெண்டுமே இதில் சேர்ந்து வளருது. எந்தளவுக்கு வந்து நல்லா செழித்து வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். க்ரீன் ஹவுஸில் வந்து கீரைகள் நல்லாவே செழித்து வளருது. அப்பப்போ எங்களுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் அறுவடை செய்து கொள்கிறோம். தினமுமே கீரை எடுக்கலான்னு சொல்லலாம். இங்கே வந்து அந்தளவுக்கு கீரை நல்லாவே செழித்து வளருது. இன்றைக்கி நான் மணத்தக்காளி கீரை தான் அறுவடை செய்கிறேன். இன்றைக்கி எங்களுக்கு தேவையான அளவுக்கு மணத்தக்காளி கீரை வந்து நான் அறுவடை செய்திருக்கிறேன். இந்த பசுமைக்குடியில் பூச்சிகள் தொல்லையெல்லாம் குறைவாக தான் இருக்கும் இந்த கீரைகளுக்கு. அதே மாதிரி அதில் இருக்கிற குளிர் இருந்தாலுமே அந்த அதிகமாக அதில் ஓரளவு வெப்பம் இருக்கும். அதனாலேயே வந்து கீரைகள் நல்லா செழித்து வளரும். தண்ணி மட்டும் நம்ம பார்த்து நல்லாவே விடணும். நாங்கள் இந்த பசுமை குடிலில் எவ்வளவு கீரை அறுவடை செஞ்சுருக்கோன்னு பாருங்கள். இன்றைக்கி தேவையான அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன்.